பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.
என்று சொல்றோம் இல்லையா? க்ஷீர சமுத்திரத்தை, அதனால மகாலட்சுமிக்கே சந்திரான்னு ஒரு பேரு உண்டு. ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ணரஜதஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மாவஹா என்று வேதமே சொல்றது. லட்சுமி தேவிக்கு சந்திரான்னு பெயர். அவளுடைய சகோதரனா இருப்பதனால இவனுக்கு சந்திரன்னு பெயரா, இல்ல இவனுடைய சகோதரியா இருப்பதனால அவனுக்கு சந்திரான்னு பேரா? ஏன்னா நாராயண சகோதரியா இருப்பதனால தேவிக்கு நாராயணின்னு பேர். நாராயண சகோதரியா இருக்கா இல்லையா தேவி, அதனால தேவிக்கே நாராயணின்னு பேர் உண்டு. அதுபோல சந்திர சகோதரியா இருப்பதனால தேவிக்கே சந்திரான்னு ஒரு பேர் உண்டு. தேவி சந்திரன் இவ்வளவு அழகா இருக்க காரணம் என்ன அப்படின்னா, யாருடைய சகோதரன் அவன் இவ்வளவு அழகா இருக்க காரணம் என்னன்னா, அதனால சொல்றாரு ஸ்ரீதேவியா சோதராயச்சே. மேலும் அவன் என்னன்னா, சூரியனுக்கு வாக்கப்பட்டானா ரெண்டு பொண்ணுகள் சூரியனோட கொடுத்தனமே பண்ண முடியல அவளால், அதனால ஓடி போயிட்டான். அதனால அப்படி கொளுத்துறான், சில புருஷால் கொளுத்துறது மாதிரி அப்படி கொளுத்துறான். சந்திரன் மாதிரி புருஷால் இருக்கணும், குளிர்ச்சியா இருந்தா அவனோட குடுத்தனம் பண்றதுக்கு சந்தோஷமா இருக்கும். சுட்டு பசுக்கிறான் சூரியன். ஆசைப்பட்டுன்னு வாக்கப்பட்டுட்டா சுவர்ச்சலாங்கிறவ ஒரு நாள் குடுத்தனம் பண்ண முடியல. கடைசியில ஒரு குதிரை ரூபம் எடுத்துண்டு எங்கேயோ சமுத்திரத்தின் மத்தியிலே ஒரு தீபத்துல குதிரையா நின்று இருக்காளாம் அவ. சூரியன் இவளை காணுமே காணுமேன்னு தேடி கடைசியா அங்கேயும் வந்து பார்த்து குதிரையை பார்த்து, ஏன் இப்படி வந்து நிற்கிறேன்னு, உங்களை நீங்க சுட்டு பொசுக்கிறேன், உங்களோட நான் கொடுத்தனம் பண்ண முடியாது அப்படின்றத வருத்தப்படாதே, நான் என்னுடைய பிரபைய கொஞ்சம் ஒடுக்கிக்கிறேன் உன் விஷயத்துல, எப்படியாவது நீ வந்து சேர் அப்படின்னு அழைச்சிட்டு போனார். அந்த தன்னுடைய பத்னியை சுவர்ச்சலாங்கிறவளை. விஷ்ணு புராணம் சொல்றது இந்த கதையை. அவருக்கு தான் வைவஸ்வத மனு அப்படிங்கிற சாத்ததேவர் புத்திரனாக பிறந்தார். சம்ஞான ஒருவள் இன்னொரு பத்னி, அவளுக்கு தான் சனீஸ்வரன். சனீஸ்வரன் ஒரு தேவதை இருக்கல நவகிரகத்துல மூணா பேர் குழந்தைகள், சனீஸ்வரன், யமன், யமுனா. இதுல யமுனா தான் நல்ல, யமன் பரவாயில்ல தர்மாத்மா, சனீஸ்வரன் ஈஸ்வரனாச்சே தோஷம் சொல்லக்கூடாது. இந்த மூணு குழந்தைகளும் சம்ஞா தேவிக்கு, சுவர்ச்சலா தேவிக்கு வைவஸ்வத மனு. யாருடைய வம்சத்துல இப்ப இவ்வளவு கதைன்னு சொல்றோமோ அவர். சூரியன் அப்படி சுட்டு பொசுக்கினார். சந்திரன் வந்து ரொம்ப அழகா இருக்கிறார். இந்த மாதிரி சுடலை பொசுக்கல, சுதாகரன் அமிர்தமயமா இருக்கிறார். இருந்தாலும் இவர் 27 பொங்கல் அபிஜித்து சேர்த்து 28 பேரை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறார். எல்லார்ட்டையும் சௌபதி மாதிரி சமமா இருக்க வேண்டாமா? சமமா இல்லையா? ரோகிணிங்கிற இடத்துல மட்டும் இவருக்கு ரொம்ப பிரியமாம் சந்திரனுக்கு. தா சர்வா பிரேம பூர்வம் ஹி சேவான் சக்ரு பரஸ்பரம் சுதாகரஸ்ய சௌந்தர்யே விமுக்தாஸ்ச தினே தினே. சந்திரன் ரொம்ப சௌமியம், அழகா இருக்கிறவனா இருப்பதனாலே இவெல்லாம் ரொம்ப ஆசையா அவனிடத்துல கைங்கரியம் பண்றா. ஆனா சந்திரனோ ரோஹிண்யாமேவ சம்லக்ன மானச காமமோகிதா. தட்சனுடைய பங்கள் பாக்கி எல்லாரும் தன்னுடைய தகப்பனார் இடத்துல போனார்கள். அப்பா, அவர் எங்கிட்டலாம் சரியா இல்லை, அவர் ரோஹிணிகிட்ட தான் பிரியமா இருக்கிறார், எங்களெல்லாம் திரும்பியே பார்க்கறதில்லை, எங்களை கவனிக்கிறதே இல்லை என்று தங்கள் கஷ்டத்தை ஒரு பொங்கலை அப்பாட்ட தானே சொல்லிக்கும். எங்களை எல்லாரையும் சேர்த்து அவர் ஒருத்தருக்கே விவாகம் பண்ணி கொடுத்து விட்டியே, அவர் எங்களை எல்லாரையும் கவனிக்கிறது இல்லையே அப்படின்னு குறப்பட்டுண்டாளாம். வைமனசியம் கதாதிருசம், பல பெண்களை கல்யாணம் பண்ணிண்டு சமமா நடக்கலே அப்படின்னு சொன்னா அது ஒரு பாபம், பெரிய பாபம். அது வராக புராணங்கள் எல்லாம் சொல்லியிருக்கு, கைசிக புராணங்கள் எல்லாம் சொல்லப்படுறது, அது ஒரு பாபமாக. ஏகதா ஜகுது பித்ரே தட்சாதீவ ஸ்வசங்கடம். உடனே தட்சனுக்கு கோபம் வந்து கொடுத்து மாப்பிள்ளையான சந்திரனை சபிச்சு விட்டா நீ க்ஷயரோகம் அடைய கடவாய் அப்படின்னு. க்ஷயரோகம்னா இப்ப டிபின்னு சொல்றா இல்லையா, ரத்தத்துல க்ஷயரோகம் உண்டு, எலும்புல க்ஷயரோகம் உண்டு. க்ஷயரோகம் வந்தா வர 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 குன்னி போய் கடைசியில இழைச்சு போய் ஆளே க்ளோஸ் ஆயிடும். க்ஷயரோகம் உனக்கு க்ஷயரோகம் உண்டாகட்டும்னு சபிச்சு விட்டார் தட்சன் கோபத்தோடு கூட. அதனால க்ஷீணோபவத் சுதா சும்ச ரோகேணைவ தினே தினே, நாளுக்கு நாள் க்ஷயம் அடைகிறார். நல்ல வளர்ச்சியா பூர்ண சந்திரனா இருந்தவன் நாளுக்கு நாள் க்ஷயம் அடைஞ்சு ஒரு அமாவாசனை இல்லாதே போயிடும். நாளுக்கு நாள் க்ஷயம் அடைஞ்சு ஒவ்வொரு கலையா குறைஞ்சுண்டு வருது. உடனே துக்கப்பட்டு பாபம் பாபம் தான், சாபம் சாபம் தான், இதுக்கு என்ன நிவிருத்தி, இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணிக்கணுமே தனக்கு அப்படின்னு நினைச்சு இந்த பிரதேசத்துக்கு வந்து காவேரி கூட பவல்ல சந்திர சரோவர் அப்படிங்கிற சந்திர புஷ்கரணிங்கிற ஒரு புஷ்கரணியை ஏற்படுத்தி அதனுடைய கரையில வாசுதேவனை பிரதிஷ்டை பண்ணி பகவான் வாசுதேவனை உபாசிச்சாராம். பகவானுடைய கிருபையினாலே அந்த க்ஷயரோகம் அவருக்கு நிவர்த்தி ஆச்சு. இருந்தாலும் சாபம்னு ஒண்ணு கொடுத்துட்டா அந்த வார்த்தையை சத்தியம் பண்ணணும். சத்தியம் பண்ணிதான் ரட்சணமும் பண்ணுவா, ரட்சிக்கவும் ரட்சிப்பா. ஆனா அதுல அந்த வார்த்தைக்கு ஒரு கௌரவம் கொடுக்கணும். அவள் சத்தியசந்தால் ஒரு வார்த்தை சொல்லிட்டா ஒரு கௌரவம் கொடுக்கணும். ஆனால் பண்ணின புண்ணியம் வீண் போகாது, பரிகாரம் வீண் போகாது. அதனால அந்த சாபம் சாபம் தான், ஆனா உனக்கு பரிகாரம் உண்டு. என்ன சாபம்னா, நீ கிருஷ்ணபட்சத்திலே நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் குறைஞ்சுட்டே வந்துருவேன் க்ஷயரோகத்தினால. அமாவாசனைக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டேன், போயிடுவேன். ஆனால் இந்த சந்திர புஷ்கரணியில வாசுதேவனை உபாசனை பண்ணதுனாலே அப்படியே நாசம் அடைஞ்சுடாம மறுநாள் சுக்கலபட்சத்துல பிரதமையிலேருந்து ஆரம்பிச்சு மறுபடியும் இப்படி வளர்ந்து வந்து பூர்ணனாயிடுவேன். தட்சனுடைய சாபத்தை சத்தியம் பண்றதுக்காக வேண்டி கிருஷ்ணபட்சந்தோறும் நீ அந்த க்ஷயரோகத்தை அனுபவிச்சு விட்டு சுக்லபட்சந்தோறும் சௌக்கியமாறு. பூஜா பலன் சுக்லபட்சம், பாப பலன் கிருஷ்ணபட்சம். ஆக ரெண்டு அனுபவிச்சுதானே ஆகணுமா?
அந்த பலனை அப்படி அனுபவிச்சு விடு, பூஜா பலன் வீண் போகாது, அதனால நீ பூர்ண நிலையை அடைஞ்சுடு அப்படின்னு அவருக்கு ஒரு நிலை வைக்க, இந்த ரீதியிலேயாவது ஒரு பரிகாரம் கிடைச்சதேன்னு வவ்ருதே சுக்லபட்சேது பகு பூர்ணகலாதரஹ தட்சவாக்கிய மிருதங்கர்த்தும் கிருஷ்ணபட்சே தினே தினே க்ஷீணோபி வவ்ருதே பூயோ வாசுதேவ பிரசாததா. இது அர்த்தவாதம் சரித்திரம். நமக்கு தீர்த்தம் கிடைச்சது, அதுதான் முக்கியம். ஒரு தீர்த்தத்தினுடைய மகிமையை சொல்றதுக்கு இப்படி ஒரு புராணங்கள்ல கதையை சொன்ன எல்லா இடத்துலையும் சாஸ்திரம் அப்படித்தான். வேதத்திலேருந்து ஆரம்பிச்சு நமக்கு ஒரு தர்மத்தை சொல்லணுமானால் குழந்தைக்கு சொல்றது போல ஒரு கதையை சொல்லி அவ தர்மத்தை சொன்னாதானே மனசுல ஏறும். இப்ப கதை முக்கியம் இல்லை நமக்கு, தர்மம் முக்கியம். இப்போ அகல்யா சாப விமோசனம்னு ராமாயணத்துல படிச்சோமானா இந்திரனே கெடுத்து விட்டானா அகல்யையே கெட்டு போயிட்டாளா, அந்த கதை முக்கியம் இல்லை நமக்கு. இங்க என்ன முக்கியம்னா ராமபாதாரவிந்தத்தினால சாப விமோசனம் ஏற்பட்டால் அப்படின்னு சொன்னா தர்மம் அங்க என்னன்னா ராமபக்தி பண்ணினால் சர்வ பாபமும் போயிடும் அப்படிங்கிறத சொல்றதுக்கு தான் அந்த கதையே தவிர கதை முக்கியம் இல்லை நமக்கு. அந்த கதையை கொண்டு நமக்கு எந்த தர்மத்தை சொல்ல நினைக்கிறா சாஸ்திரங்கள்ல அந்த தர்மத்தை நாம் எடுத்துக்கணும். அதுதான் விவேக்கினுடைய லட்சணம். சாரத்தை விட்டுட்டு அசாரத்தையே மனசுல கொண்டு குதர்க்கிகள் அதை கேள்வி கேட்பான். அவளுக்கு அசாரமே கண்ணுக்கு தெரியும். ஏன்னா குரு கிருபை இல்லாததுனால. குரு கிருபை இருந்துட்டுதானால் இதிகாச புராணங்களை படிக்கும் பொழுது அசாரமே கண்ணுக்கு தெரியாது, சாரமே கண்ணுக்கு தெரியும். அதனாலதான் நீ எதை படிச்சாலும் ஒரு குருமுகமாக படினா தத்வித்தி பிரணிபாதேன பரிப்பிரஷ்னேன சேவையா உபதேட்சந்தி தே ஞானம் ஞானினஹா தத்வதரிசினஹா அப்படின்னு. எதை எடுத்தாலும் அதனுடைய உட்பொருள் அறிய வேணும்னு திருவள்ளுவரே சொல்றாரு இல்லையா? எதை எடுத்தாலும் மெய்ப்பொருள் எதுவோ அதை தெரிந்து கொள்ள வேணும். அசாரத்தை விட்டுட்டு சாரத்தை தெரிஞ்சு கொள்ளணும். சந்திர புஷ்கரணி அப்படிங்கிற இந்த புண்ணிய தீர்த்தத்தினுடைய கரையில நாற்புறங்களையும் 8 திசைகள்லையும் கூட அநேக புண்ணிய தீர்த்தங்களும் கஷேத்திரங்களும் விருட்சங்களும் இருக்கிறதாக ஸ்தல புராணம் சொல்றது. சந்திர புஷ்கரணியில எல்லா ரோகங்களும் அதுல ஸ்நானம் பண்ணா நிவர்த்தி ஆயிடும். ஸ்ரத்தையா குருவதாம் ஸ்நானம் அஸ்மின் சந்திர சரோவரே க்ஷயரோகாதயோ ரோகா வினஷ்யந்தி ந சம்சயா. க்ஷயரோகம் முதல்ல க்ஷயரோகம் நிவர்த்திக்காதானே அது ஸ்தாபனமே பண்ணப்பட்டது. க்ஷயரோகத்திலேருந்து சர்வரோகமும் நிவர்த்தி ஆயிடும். சர்வேஷாம் அபி பாபானாம் நாசனம் சுகவர்தனம். எல்லா துக்கத்துக்கும் காரணம் பாபம் தானே. பூர்வ கர்மங்கள் இல்லாம யாருக்கும் எந்த துக்கமும் வராது. பகவான் எங்கேயாவது கிருபாலு துக்கத்தை கொடுப்பனா யாருக்காவது? அவரவர்களுடைய கர்மாதான் பலிக்கிறது. அதனால்தான் நாமாடித கர்ம பலவந்தவாதவே நீ ஆடுவதேனோ ரங்கா நான் புரந்தரதாசர். சர்வ பாபங்களும் விஷ்ணு சாநித்தியத்தோடு கூடியதான சந்திர புஷ்கரணியில ஸ்நானம் பண்ணினால் சர்வ பாபங்களும் நிவர்த்தி ஆயிட்டதுனால சர்வ ரோகமும் சர்வ துக்கமும் நிவர்த்தி ஆயிடுறது. சந்திர புஷ்கரணி தீரத்துல யாரு சிராத்தம் பண்றாளோ, தர்ப்பணம் பண்றாளோ, பிண்ட பிரதானம் பண்றாளோ, இப்பவும் மகாளய பட்சம் அமாவாசை முதலிய சமயங்களிலே ரொம்ப பேர்கள் சந்திர புஷ்கரணி ராமன் சன்னிதானத்திலேயே வந்து தர்ப்பணங்கள்லாம் பண்றா இல்லையா? மகிமை தெரிஞ்சு பண்றாலோ பண்ணலையோ சௌகரியார்த்தம் வந்துடுறாங்க. சாஸ்திரிகள் பர்மனண்டா அங்க உட்கார்ந்து விடுறார், தீர்த்தத்தை மொண்டு தர்ப்பணம் பண்ணி விடலாம். ஆனா பிதர்களுக்கு அக்ஷயமான திருப்தி உண்டாகிறதா அங்க வந்து பண்ணினார். கயையில பண்றது போல திருப்தியந்தி பிதரஸ்தேஷாம் குலவர்தன காரகாக சந்திர புஷ்கரணி தீரே பிராமணேபியோ யதா விதி அன்னம் காவம் தனம் வஸ்திரம் எத் தத்தம் தத்தத அக்ஷயம். பிரம்மோற்சவத்திலேயோ அல்லது மார்கழி மாச அத்தியனோத்சவத்திலேயோ சந்திர புஷ்கரணி கரையில நேர ஒரு பெருமாள் சந்நிதி இருக்கு. அதுலதான் பெரிய ததி ஆராதனம் பண்றா. கஷேத்திரத்துக்கு வர பிராமணாளுக்கெல்லாம் அன்னதானம் பண்றா இன்னைக்கு கூட. அதுவும் கஷேத்திரத்துல புராணத்துல சொல்லி சந்திர புஷ்கரணி தீரத்துல பிராமணாளுக்கு அன்னதானமோ கோதானமோ தட்சிணையோ வஸ்திரமோ கொடுத்தா அது அக்ஷயம். நமக்கு அல்பம் கொடுப்போம் பகுவாக திரும்பி க்ஷேமத்துக்காக வர்றது. சந்திர புஷ்கரணி தீரே ஏ குருவந்தி ஜபம் தபகா. யாரு அஷ்டாட்சரம் தாவசாட்சரம் முதலிய மந்திரங்களை சந்திர புஷ்கரணியில ஸ்நானம் பண்ணிட்டு அது கரையிலேயே மனசுல சங்கல்பிச்சுக்கிண்டு நான் ஒரு 12 லட்சம் பண்றேன், அக்ஷரத்துக்கு லட்சம் பண்றேன் அப்படின்னு நினைச்சு ஜபிச்சானால் பகவான் பிரசன்னமாயிடுவானா. அப்படி அங்க பகவான பிரத்யட்சமா பார்க்கணுமானா சந்திர புஷ்கரணி தீரத்துல வந்து தியானம் ஜபம் பண்ணவுமானா. ஒரு பெரியவர் மகாத்மா பிறந்தார், பகவான சாட்சாத்கரிச்சவர் வாசுதேவ பிரம்மம். அவர் ஆரம்பத்துல சந்திர புஷ்கரணிக்கு தான் வந்தார். இங்க வந்துதான் பகவான உபாசனை பண்ணினார். ராமஷடாட்சரி தான் அவருக்கு முக்கிய மந்திரம். லட்சக்கணக்கா இங்க வந்து ஆவர்த்தி பண்ணினார். ராம சாட்சாத்காரம் சந்திர புஷ்கரணியில அவர் ஆவர்த்தி பண்ணிதான் அவர் பெற்றார். சந்திர புஷ்கரணி தீரே பிராமணேபியோ யதா விதி சந்திர புஷ்கரணி தீரே ஏ குருவந்தி ஜபம் தபஹ சுப்ரசன்னோ பவேன் நூனம் பகவான் புருஷோத்தமஹ. கங்காதயோ மகாநவ்ய சந்திர புஷ்கரணி ஜலே வசந்தி லோகக்ஷேமார்த்தம் பாபானி ஹரந்தி தாஹ. கங்கை முதலிதான புண்ணிய தீர்த்தங்கள்லாம் தன்னுடைய பாபத்தை போக்கிக்கிறதுக்கு சந்திர புஷ்கரணிக்கு வரதான். சந்திர புஷ்கரணியில வந்து சங்கமமாகிறதுங்கிறார். சந்திர புஷ்கரணிய இங்க 4 திக்குல மட்டிலும், இந்த புராணத்துல 4 திக்குலையும் மட்டிலும் உள்ள விருட்சங்களும் தீர்த்தமும் சொல்லியிருக்கு. வேற ஒரு புராணம் 100 அத்தியாயம் உடைய ஒரு ரங்க மகாத்மியம் இருக்கு, 10 அத்தியாயம் உடைய ஒரு ரங்க மகாத்மியம் இருக்கு. புராணங்கள் வேறு புராணங்கள்ல சந்திர புஷ்கரணியில ஸ்நானம் பண்ணும் போது எப்படி கங்கையில ஸ்நானம் பண்ணா கங்கா கங்கேதி யோ ப்ரூயாத்னு சொல்லிட்டு ஸ்நானம் பண்றோம், அதுக்கு பிரார்த்தனை இருக்கு. தர்மதிரவேதி விக்யாதே பாபம் மே ஹர ஜாஹ்னவி விஷ்ணுபாத சமுத்பூதே கங்கே திரிபதகாமினி என்று இந்த மந்திரத்தை சொல்லிட்டு தான் கங்கையில ஸ்நானம் பண்ணணும். காவேரியில ஸ்நானம் பண்ணுவோமானா திரிராத்திரம் ஜாஹ்னவீதோயே பஞ்சராத்திரம் து யாமுனே சத்ய புனாதி காவேரி பாபம் மே என்று இந்த ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு ஸ்நானம் பண்ணணும். சந்திரபுஷ்கரணியில ஸ்நானம் பண்றாந்தா அதுக்கு ஒரு மந்திரம் சொல்றார். அசேஷ ஜெகதாதாரே சங்கச்சக்கர கதாதரா அனுஜ்ஞாம் தேஹிமே தேவே யுஷ்மத் தீர்த்த நிஷேவனே என்ற இந்த ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு சந்திரபுஷ்கரணியில ஸ்நானம் பண்ணணுமா. சந்திரபுஷ்கரனுடைய கரையில புன்னாக விருட்சம் இருக்கு.
இந்த புன்னாக விருட்சம் புன்னமரம், அதுதான் ரங்கநாதனுக்கு ஸ்தல விருட்சம். அந்த புன்னமரத்தினுடைய அடியில தான் ரங்க விமானத்தை கொண்டு வச்சார் விபீஷணன். அந்த புன்னாக விருட்சத்தினுடைய அடியிலே வியாசருடைய கோவில் இருக்கு. இன்னைக்கும் வியாசர் இருக்கிற இடம் இருக்கு அங்க. வியாசர் ரிஷி சந்திரபுஷ்கரணிக்கு சந்திரபுஷ்கரணியில ரிஷி வியாசர், ஸ்தல விருட்சம் புன்னாகம், அங்க மூர்த்தி வாசுதேவன். ரங்கநாதன் இல்லையா? அப்புறம் வரப்போறார் ரங்கநாதன். ரங்கநாதன் அங்க வரப்போறார். திருப்பதின்னு எடுத்துட்டோம்னா திருப்பதிக்கு யாரு முக்கிய மூர்த்தி? வராகன். சுவாமி புஷ்கரணி, சுவாமி புஷ்கரணி கஷேத்திரமூர்த்தி யாருன்னா வராகசுவாமி. வெங்கடேஸ்வரர் அப்புறம் வரார். அதனால வராகசுவாமியை தரிசனம் பண்ணிட்டு தான் அப்புறம் வெங்கடேஸ்வர்கிட்ட போகான். இப்பவும் ஸ்ரீனிவாசன் திருவேங்கடமுடையான் தான் அமுது செய்யறதுக்கு முன்னாடி தன் கோவிலேருந்து வராகசுவாமிக்கு நைவேத்தியத்தை அனுப்பிச்சு வராகசுவாமியினுடைய மணி ஓசை கேட்ட பிறகுதான் திருவேங்கடமுடையான் தான் சாப்பிடுறார். இன்னைக்கும் கோவில நடக்கிறது, திருப்பதியில நடக்கிறது. இங்க வாசுதேவன் தான் முக்கிய மூர்த்தியா அந்த காலத்துல கஷேத்திரமூர்த்தியா இருந்திருக்கிறார். சந்திர புஷ்கரணிக்கு கிழக்கே பில்வ தீர்த்தம் அப்படிங்கிற தீர்த்தம் இருக்கு. அது பில்வ விருட்சம். அந்த தீர்த்தத்தினுடைய கரையில ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிற பகவான் இருக்கிறாராம். பார்கவர் அப்படிங்கிற ரிஷி அந்த தீர்த்தத்தினுடைய கரையில தபசு பண்றார். இந்த தீர்த்தங்களாமே சுத்தி வர இருக்கு. ரங்கநாதன் ஒரு உற்சவத்துல ஒவ்வொரு தீர்த்தத்துக்கும் போறார். அதுவும் இந்த பங்குனி திருநாள்ல ஊர் சுத்துறார் இல்லையா? அந்த ஊர் சுத்தும் போது விதவிதமான கதை.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.